ஜனாதிபதி அவர்களாலும் அறிவித்திருக்கிறார். இந்த காலங்கடந்த விவசாய கடன், நாங்கள் இந்த காலங்கடந்த விவசாய கடனை பல விவசாய குழு கூட்டங்களில் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அமைச்சர்மார் கேட்டிருக்கிறோம், ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருக்கிறோம், அதை தள்ளுபடி செய்ய சொல்லி. அது ஏனென்று சொன்னால் முக்கியமான காலகட்டத்தில் எங்கள்கிட்ட விவசாயம் செய்கிறதுக்கு செய்ய முடியாமல் போயிட்டது. அதால் எங்களுக்கு அந்த வங்கியில் எடுத்த கடனை ஒழுங்கான முறையில் கட்ட முடியாமல் போயிட்டது. அந்த அந்த கடன் தள்ளுபடி என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அறிவிக்கிறார்கள். தள்ளுபடி முற்று முழுக்க தள்ளுபடி செய்தால் அதை நாங்கள் விவசாயிகள் சார்பாக அதை நாங்கள் முழுக்க முழுக்க வரவேற்கிறோம்.
வந்து உருளைக்கிழங்கு வந்து கொண்டு வந்து ஸ்டோர்லேருந்து களஞ்சியப்படுத்தி அது அழுகிய நிலையில் அது வந்து வன்னியில் கிளிநொச்சி பகுதியில் வந்து தாக்கப்பட்டது. இந்த விவசாயிகளுக்கு அரசாங்கத்தால் இது நட்டஈடுகள் வழங்கப்பட்டதா இல்லை அது எப்படியா நிலைமையில்?
இல்லை, அது நவீனமயமாக்கிறது அவைக்கு இந்த நட்டவிடும் கொடுக்கப்படவில்லை. அதை மாற்றாக வெங்காயம் கொடுத்த நடுகிறதுக்கு அது இந்த வெற்றியான ஒரு விளைச்சல் வெங்காயத்தில் லாபம் கிடைக்க இல்லை உண்மையில். ஆனால் இந்த முறையும் அந்த நவீனமயமாக்கல் வந்த கிழங்கு வந்து எங்கள் நாட்டுக்கு உகந்த கிழங்கு இல்லாமல் போனது. எங்களுக்கு அநேகமாக கிழங்கு தாரதாக இருந்தால் ஹோலாண்டில் இருந்து வர வேணும், இல்லையென்றால் பிரான்ஸில் இருந்து வர வேணும். ரெண்டு நாட்டு கிழங்கு தான் எங்களோட மண்ணுக்கு ஏற்றது. எங்களோட கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் எங்களுக்கு விதை கிழங்கு பெற்றுத்தரும் என்றிருந்தால் நாங்கள் விவசாயிகள் ஒரு 3 மாதத்துக்கு முந்தைய நிலங்களை பண்படுத்தி அதுக்குரிய ஆயுதங்களை செய்யலாம். எனவே எங்களை கோரிக்கையை உண்மையில் அரசாங்கம் இதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் தரைகளை ஆயத்தம் பண்ணி வேறு பயிர்களை செய்யாமல் அந்த உருளைக்கிழங்கு கண்ட இதை நாங்கள் நவம்பர் மாதத்தில் உருளைக்கிழங்கு நடக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். நான் யாழ் மாவட்ட கமக்கார அமைப்பு அதிகார சபையின் தலைவர் கதைக்கிறேன். என்ன விஷயம் என்று சொன்னால், யாழ் மாவட்டத்தில் வந்து விதை உருளைக்கிழங்கு 40 வருஷமாக செய்து வந்த நாங்கள் விவசாயிகள். தற்பொழுது 3 வருடமாக அந்த விவசாயத்தில் உருளைக்கிழங்கு செய்ய முடியாமல் போயிட்டது. முக்கிய காரணம் கோவிட் ஒன்று. அதை பிற்பாடு தரமான விதை கிழங்குகள் எங்களுக்கு கிடைக்காததில்லை. கடந்த வருடமும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை கிழங்கு நவீனமயமாக்கல் திட்டத்தில் வந்தது. அந்த கிழங்கு சரியில்லை. ஆனால் அவ்வளோ கிழங்கும் கொண்டு போய் மண்ணுக்கு கொண்டு போய் புதைச்சாச்சுது. எங்களோட கோரிக்கை என்னென்னு சொன்னால், இந்த மாவட்ட விவசாய குழு கூட்டங்களை நாங்கள் கதைக்கிற நாங்கள் எங்களுக்கு இந்த முறை 150 மெட்ரிக் டன் கிழங்கு எடுத்து தர சொல்லி, ஆனால் இது வரைக்கும் எந்த வித ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனால் விவசாயிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் 50% மானிய அடிப்படையில் இந்த உருளைக்கிழங்கு தந்தால் இந்த முறை தாங்கள் பயிரிட முடியும்னு சொல்லி. கடந்த வருடம் விவசாய திணைக்களம் ஒரு புது உள்ளூர் விதையை அறிமுகப்படுத்தி அது நல்ல விளைச்சல் கண்ட நாங்கள் அந்த கிழங்கு கொடுத்து இந்த முறை கிடைக்காதன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த விவசாயிகள், ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு 50% மானிய அடிப்படையில் விதை கிழங்கு, நல்ல விதை கிழங்கு எங்களுக்கு பெற்றுத்தரும்படி நான் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.